ஆண்டவர் அரசன் வணக்கம் இது மனிதா மனிதா சார் வணக்கம் சார் வணக்கங்க வணக்கம் முதல்ல உங்ககிட்ட பேசணும்னு நான் நினைச்சிட்டு இருந்த செய்திய மகா கணபதி ஒரு செய்தியாகவே போட்டிருக்காரு சார் வினேஷ் போகத்தோட வழக்கின் தீர்ப்பு பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைப்பு அதாவது அந்த ட்ரிபியூனல் அவங்களுக்கு பதக்கம் உண்டா இல்லையா அப்படிங்கிற அந்த பதக்க விவகாரம் குறித்த முடிவை ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க பதிமூணாம் தேதினு முதல்ல சொல்லியிருந்தாங்க முதல்ல சண்டேன்னு சொல்லியிருந்தாங்க அப்புறம் பதிமூணாம் ஆச்சு இப்போது பதினாறாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க

தென் ஷி இஸ் டிஸ்குவாலிஃபைட் ஃப்ரம் கேம்ஸ்னு பார்க்கலாம் ஃபைனல்ஸில் விளையாட முடியாம போயிட்டாங்க அப்படின்னா ஃபைனல்ஸ்ல விளையாட முடியாம செமி ஃபைனல்ஸில் தோற்றவங்களுக்கு வெண்கல பதக்கம் கொடுத்தா ஃபைனல்ஸில் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்த இவங்களுக்கு வெள்ளி பதக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வியாக்கானம் கொடுக்க முடியும் அவங்க எப்படி முடிவெடுக்க போகிறாங்க பார்க்கணும் இது அவங்களுடைய முடிவு தான் ஃபைனல் இதில் வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இ துறையில் சிறு குறு நடுத்தர தொழில்களில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு இந்திய அளவில் பதினைந்து சதவீதம் அப்படிங்கிறத சொல்கிறாரு எம்எஸ்எம்இ துறை இந்தியா இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு எம்எஸ்எம்இ துறையில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு பதினைஞ்சி சதவீதம் தமிழ்நாட்டுக்குள்ள தொழில்துறையில் எம்எஸ்எம்இ எம்இனுடைய பங்களிப்பு முப்பது சதவீதம் அப்படின்னு ராஜா டிஆர்பி ராஜா நேற்று சிஏஏயினுடைய தமிழ்நாடு கிளை ஒன்றை தொடங்கி வைக்கும் போது பேசியிருக்கிறார் பெண்கள் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள் அப்படிங்கிறதும் அதுக்குள்ள ஒரு முக்கியமான செய்தி சார் அதாவது வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய துறையாகவும் இதுதான் இருக்கு பெரிய பிளான்ட் அண்ட் மிஷினரியோட கூடிய பெரிய தொழில்களை விட பரந்த அளவில் எல்லா பகுதிகளிலையும் தமிழ்நாட்டின் அல்லது இந்தியாவின் பல பகுதிகளிலையும் வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய மேஜரான துறையாக எம்எஸ்எம்இ துறை தான் இருக்கு அப்படிங்கிறதையும் இது இந்த பின்னணியில புரிந்து கொள்ள முடியுது இதை எப்படி தமிழ்நாட்டில் தொழில் வர வரவேண்டிய தொழில் அங்க போயிடுச்சு இங்க போயிடுச்சுன்னு பெரிய தொழில்களை பற்றி பலர் அரசியல் ரீதியாக பேசிட்டு இருக்காங்க அதை தாண்டியும் பல்வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கியிருக்கிறோம் இவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறோம் அப்படின்னு தங்கம் சொல்றாரு முதலமைச்சர் பேசுறாரு தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் பல அமைச்சர்களும் அதை பற்றி பேசுறாங்க இந்த பின்னணியில எம்எஸ்எம்இ அப்படின்னு குறிப்பாக பார்க்கும்போது இந்த தகவலை ராஜா சொல்றாரு எப்படி பாக்குறீங்க சார் இந்த புள்ளிவரம் வந்து வரவேற்க தெரிந்தது இந்த நேரத்துல காமராஜர் நினைக்கணும் அவர் பல கிராமப்புறங்களாக தோற்றம் ஒரு தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தொழில் பேட்டைகள் ஆரம்பிச்சார் இந்த தொழில் பேட்டைகள் வந்து பெரு நிறுவனங்களுக்கு டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸா இவங்க இருந்தாங்க இன்னைக்கு அந்த தொழிற்பேட்டைகளுடைய டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸா இந்த சிறு குறு தொழில்கள் வந்து வந்திருக்குங்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்தது இப்போ இதே சமயம் ஒண்ணு இதுல சொல்லுவாங்க இடிப்பாரு இல்ல ஹமராமன் கெடுப்பாரு இல்லானும் கெடுன்னு சொல்லுவாங்க திமுகவுக்கு உள்ள ரொம்ப பெரிய ஆதரவு எதுன்னு சொல்லி பார்த்தா அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க அவங்க என்ன எப்பயுமே திமுக பக்கம் இந்த பொதுமக்கள்ல பெரிய ஆதரவு எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுத்தது அஹ் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்தது இதுல பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரிக்கு போற பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் அஹ் இது ஆயிரம் ரூபாய் உதவி தொகை வழங்குறது இதுல எல்லாம் எதனால அந்த ஆதரவு இருக்குன்னா அங்க லீக்கேஜ் இல்ல முக்கியமான ஒரு விஷயம் அது வந்து லீக்கேஜ் கிடையாது அக்கௌண்டில் டைரெக்டாக பணம் போயிருது இப்போ இந்த மாதிரி சிறு குறு தொழில்கள்ல இவங்க காலத்தில் இல்லை இந்த லீக்கேஜ் ஆரம்பிச்சது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆனால் இந்த லீக்கேஜ் முழுமையாக அடைக்கப்படவில்லை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா டிஆர்பி ராஜாமாரி இளைஞருங்க வந்திருக்காரு அவர் இதுக்கு வந்து முயற்சி பண்ணி ஏன்னா ப்ரொடக்டிவிட்டி பெர்ஃபெக்ஷனா எப்போ இருக்கும்னா லீக்கேஜ் முழுமையாக அல்லது முடிந்த அளவு அடைபடும் போது தான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் ஐஆர்டிபின்னு ஒரு ஸ்கீம் இருந்தது இன்டெகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அதில் ஹவுராவில் வந்து புறநகர் பகுதியில் வந்து அதே ரூரல் டெவலப்மெண்ட் ரூரல் ஏரியாவை நாங்கள் டிக்ளேர் பண்ணும்போது டெய்லரிங்க்கு வந்து ஆறாயிரம் ரூபா ப்ராஜெக்ட் காஸ்ட் இந்த ஆறாயிரம் ரூபா ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் இருக்கும்போது அதில் ரெண்டாயிரம் ரூபா நாங்கள் கவர்மெண்ட்டில் மாரியமாக கொடுக்குறோம் நாலாயிரம் ரூபா கவர்மெண்ட்ல லோன் கொடுக்குறாங்க சில பஞ்சாயத்து பகுதியில் பேங்க் மேனேஜரும் பஞ்சாயத்து ஆளுங்களும் சேர்ந்துக்கிட்டு உனக்கு லோன் தானே பெருசு நாலாயிரம் நாலாயிரத்தை நீ வச்சுக்கோ அதில் நான் கை வைக்கல கவர்மெண்ட் கொடுக்குறதுல எங்களுக்கு ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்துரு அப்புடின்னு அந்த ரெண்டாயிரத்துல ஆயிரம் வந்து சுவாகம் பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா ஆறாயிரம் ரூபா தான் ப்ராஜெக்ட் காஸ்ட் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கம்மியாச்சுன்னா ப்ராஜெக்ட் வந்து வந்து இவன் ஆமா மாறிடுவான் இப்ப இதுக்கு என்ன பண்றது யோசி எனக்கு வந்து ஒரு ரீஜனல் மேனேஜர் ஆஃப் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ரொம்ப பாசிட்டிவ் மேன் அவரும் நானும் இது பண்ணி ஒரு காரியம் பண்ணோம் ப்ராஜெக்ட் காஸ்ட் ஒன்பதாயிரம் ரூபாய் மாத்தி விட்டோம் உண்மையிலேயே ப்ராஜெக்ட் காஸ்ட் ஆறாயிரம் தான் நான் சொன்னேன் லஞ்சத்தை ஒழிக்க முடியலன்னா ஒவ்வொன்றா போராட முடியலன்னா அவன் லஞ்சம் கொடுத்தாலும் ப்ராஜெக்ட் ஒருப்படியாக இருக்கணும் அதை முதல்ல பார்க்கணும் இவன் பூவர்ல இருந்து மேலே வந்துட்டானா அப்புறம் லஞ்சத்தை எடுத்து போராடுவான் அவனுக்கு போராடுற வலிமையை நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆறாயிரத்தை ஒன்பதாயிரம் ரூபா மாற்றி விட்டோம் இவன் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா லஞ்சம் கொடுத்தான்னாலும் இவன் ப்ராஜெக்ட் ஒருப்படியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஐடியா வந்தது இப்போ லீக்கேஜே இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட் அப்படி லீக்கேஜ் இல்லாமல் இருந்ததுன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக இருக்கும் இங்க இவங்க சொல்ற எல்லாமே உண்மை தமிழ்நாட்டுல வந்து சிறு குறு தொழில்களுக்கான அட்மாஸ்பியர் ரொம்ப பிரமாதமா இருக்கு சந்தேகமே இல்லாம வழி காமராஜர் காலத்துல இருந்து ஆரம்பிச்சு அண்ணா காலத்துல இவர் கலைஞர் காலத்துல சொல்லி வழி இவங்க வந்து என்கரேஜ் பண்ணதுனால கிராமப்புறங்களை என்கரேஜ் பண்ணதுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு மாறுதல் பிளஸ் அந்த மகளிர் சுய உதவி திட்டம் இவங்க தான் கொண்டு வந்தாங்க திராவிட முன்னேற்ற தான் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுல முதல் முதலா அது விஷயம் எம்பவர்மெண்ட் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடந்ததுனால அதனால திட்டம் நல்ல திட்டம் நன்றாக நடக்கிறது இன்னும் சிறப்பாக நடப்பதற்கு ராஜா அவர்கள் முயல வேண்டும் அதுக்கப்புறம் தமிழ்நாடு தொடர்பாக இன்னொரு முக்கியமான செய்தி சார் ஆளுநர் கொடுக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தின் தேநீர் விருந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் புறக்கணிக்கின்றன காங்கிரஸ் புறக்கணிக்குது விசிகே புறக்கணிக்குது சிபிஐ சிபிஎம் புறக்கணிக்குது எதிர் புறக்கணிப்பு ஒரு செய்தி ஏன்னா ஃபெடரலிசத்துக்கு எதிராக தமிழ்நாடு நலனுக்கு எதிராக ஆளுநர் தொடர்ந்து வேலை செய்துட்டு இருக்கிறாரு அதனால அவர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு இந்த கட்சிகள் எல்லாம் சொல்கின்றன இது ஒரு விதத்துல திமுகவை அந்த முடிவை நோக்கி தள்ளும் விதமாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதுக்குள்ள வருது அவங்க வந்து ஸ்ட்ரக்சருக்குள்ள வேலை செய்ய வேண்டிய அரசு ரீதியாக அந்த சிஸ்டத்துக்குள்ள வேலை செய்ய வேண்டிய நெருக்கடியில இருக்கு ஸ்ட்ரக்சருக்குள்ள வேலை செய்ய வேண்டிய பணியில இருக்கக்கூடியவங்க அவங்க அவங்கள அரசியல் ரீதியான நிர்பந்தங்களுக்கு கூட்டணி கட்சிகள் பிரஷர் பண்றாங்களா அழுத்துறாங்களா தள்ளி விடுறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்ல அவர்களுடைய மனநிலையை தான் இவங்க எதிரொலிக்கிறாங்களா முன்கூட்டிய மணியோசையாக இந்த குரல்கள் வந்திருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் அந்த செய்தியை படிக்கும் போது வருது சார் நீங்க எப்படி பாக்குறீங்க நான் இன்னும் ஒருபடி மேல போறேன் திமுகவே சொல்லித்தான் இவங்க செய்யறாங்களோன்னு செஞ்சாலும் அதுல தவறு இல்லை திமுக சொன்னாலும் தவறு இல்லை ஆனா இவங்க போய் கூட்டா வந்து ஒரு கவர்னர் கேட்டிருக்கணும்னு எனக்கு ஆசை அந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டாங்க அதாவது தமிழ்நாட்டுடைய கல்வி நிறுவனங்கள் வந்து ஒண்ணு கூட இல்ல தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் அவ்வளவு தாழ்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருந்தாரு கவர்னர் சொல்லியிருந்தாரு இப்ப மத்திய அரசுடைய ஆய்வு வந்து சொல்லியிருக்கு ஐஐடி வந்து எத்தனை வருஷம் நம்பர் ஒன்னா இருக்கு லோயலா காலேஜ் எந்த இடத்துல இருக்கு வருது கிருஷ்ணமாள் காலேஜ் எந்த இடத்துல இருக்கு இவங்க டென்டல் காலேஜ் எந்த இடத்துல இருக்கு எத்தனை முதல் நாற்பது இடங்கள்லயோ முதல் நூறு இடங்கள்லையோ தமிழ்நாட்டில இருந்து எத்தனை இன்ஸ்டியூட் இருக்கு இதெல்லாம் அவங்க வந்து புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் கவர்ன்கிட்ட சொல்லி நீங்க மோதிட்டு சொல்லுங்க தப்பு தப்பா புள்ளி விவரம் கொடுக்குறாரு நீங்க தான் அதை கரெக்ட் பண்ணு சொல்லுங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருக்கேன் அந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டாங்க அது நூறு சிறந்த பெரிய கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தா அதுல பதினெட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதாகவும் நூறு சிறந்த கலை அறிவியல் கல்லூரிகள்ல முப்பத்தேழு தமிழ்நாட்டில் இருக்கிறதாகவும் இருக்கு எந்த அடிப்படையில கல்வியில் பின்தங்கிய தமிழ்நாடுன்னு இவங்க சொல்றாங்கன்னு தெரியல அந்த இடத்துல தான் தனிப்பட்ட முறையில ஆர் என் ரவிங்கிற தனி நபரை வந்து மு க ஸ்டாலின்ங்கிற நபர் என்னைக்குமே பார்க்கறதுக்கு தேடி போய் பாக்குறதுக்கான சூழல் எதுவும் கிடையாது சார் அதுக்கான அவசியம் எதுவும் இல்லை நீங்களும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை நானும் பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல அது தனி மனிதராக இருக்கிற வரைக்கும் ஆனா தமிழ்நாட்டின் ஆளுநராக இருக்கிற போது அமைப்பு ரீதியாக அரசியல் அமைப்பு ரீதியாக சில சிக்கல்கள் இருக்கு கட்டாயம் இருக்கு அல்லது விதிகள் இருக்கு அந்த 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 இடத்துக்குள்ள இது பொருந்துதான் தேநீர் விருந்து வந்து கான்ஸ்டியூஷனி பைண்டிங்னு எதுவும் கிடையாது அதனால கிடையாது அதனால அந்த மாதிரி கான்ஸ்டியூஷனி பைண்டிங் லீகல்லி செய்ய வேண்டிய மேண்டேட்ரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அரசியல் ரீதியாக பார்த்து திமுகவே புறக்கணித்து விடலாமா அப்படிங்கிற கேள்வியும் அதை படிக்கும்போது போது நான் மறுபடியும் சொல்றேன் என்னுடைய கருத்தை முதல்வர் பக்கத்தில் இவருக்கு கவர்னருக்கு ஒரு கடிதம் எழுதலாம் தமிழ்நாடு இது மாதிரி கல்வியில எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குன்னு மத்திய அரசுடைய இது நிறுவனம் சொல்லி இருக்குங்கிறத சுட்டிக்காட்டி தமிழகத்தின் இந்த வளர்ச்சிக்கு தொடர்ந்து தாங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள் என்று எனக்கு முழு நம்பிக்கை உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் போடலாம் கண்டிப்பா போடலாம் ஏன்னா எவ்வளவு கேவலமா சொன்னேன் நான் மறுபடியும் பாரதி சொல்றீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏழுல வந்து பாரதி பாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் பிறந்த தமிழ்நாடு நல்ல பல்வித மாயின சாத்திரங்கள் கொண்டு பாருங்கும் புகழ் வீசும் தமிழ்நாடுன்னு சொன்னார் அந்த காலத்துல சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம் நான் இதுல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுறேன் ஐ எம் ஹாப்பி பட் ஐ எம் நாட் ஹாப்பியஸ் ஏன்னா இனிமே நான் வந்து என்னை கூட சிங்கப்பூர் கூட தான் ஒப்பிட்டு பார்க்கணும் தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்தியாவுக்குள்ள நாங்க தானே இப்படி இருக்கோம் அது மறுதளிச்சு இந்த கான்ஸ்டியூஷன் ஹெட்டா இருக்க ஒருத்தரே பேசிக்கிட்டு இருந்தாருன்னு அது எவ்வளவு பெரிய தப்பு அவருக்கு நிச்சயம் வந்து ஒரு குட்டு வைக்கணும் தலையில இந்த மாதிரி பேசுனது நாம இதை நாம இதை பற்றி பேசுவதற்கு முன்னாலேயே கேப்டன் ஜிஎஸ் எஸ் குமார் வந்து இந்த கருத்தை போட்டிருந்தாரு ஆனா இப்ப பேசும்போது அதை அதை நான் இப்ப போட்டேன்னா அதுக்கு வேற மீனிங் வந்துடக்கூடாதுங்கிற பயத்தோடையே போடுறேன் இந்தி பிலிப்பைன்ஸ் இந்த பிலிப்பைன்ஸ் த ஹோஸ்ட் ஷுட் ஆல்வேஸ் பி வில்லிங் டு டிஃபர் டு த விஷஸ் ஆஃப் தி கெஸ்ட் ஃபர்டினி நான் மார்க்கோஸ் அப்படின்னு மார்க்கோஸோட கோல் மேற்கோள் ஒன்றை சொல்கிறாரு இவர் எங்க கை வைக்கிறாரு தேநீர் விருப்பத்தை புறக்கணிக்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல முன்கூட்டியே நீங்க அத பத்தி நீங்க அத பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க நம்ம ஹோஸ்ட் அவர் கெஸ்ட் நான் அத பத்தியும் யோசிக்கிறேன் சொல்லுங்க அதுக்கு பிறகு சார் நாடு தழுவிய போராட்டம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்காக செபி செயல்பாடு சரிதானா என்பது குறித்த ஜேபிசி விசாரணைக்காக காங்கிரஸ் கட்சி நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் இடி ஆபீசஸ் முன்னாடி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு அறைகோவில விடுத்திருக்கிறாங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த பொதுவாகவே செபியினுடைய செயல்பாடு மக்களை நேரடியாக பாதிக்காத ஒரு சூழல் அது மக்களிடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எடுபடாது அப்படின்னு நாம் பல முறை பேசியிருக்கிறோம் ஆனா அதனுடைய மக்களை பாதிக்கும் ஆனா நேரடியாக பாதிக்கிறதுனால அவங்களுக்கு பாதிக்கிறது தெரியல அப்படிங்கிற பொருள்ல நம்ம அதை பேசி கொண்டிருக்கிறோம் அந்த அந்த சூழல்ல இவங்க இடி ஆபீஸ் முன்னாடி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க நேஷனல் ஹெரால்டு வழக்கு விசாரணைக்காக மீண்டும் சமன் அனுப்பி ராகுல் காந்தியை விசாரிக்கப் போகிறார்கள் அதுக்கு திட்டமிடுகிறார்கள்னு ஒரு செய்தி கசிய விடப்பட்டு இருக்குது அதையும் பார்க்க வேண்டியது இருக்கு இவங்களும் ஈடி ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க இல்ல அந்த செய்தி கசிய விடப்பட்டிருக்குன்னா ராகுல் காந்தி மேல அன்புள்ள ஒருத்தர் தான் அது வந்து கசிய விட்டுருக்காரு ஏன்னா அந்த மாதிரி ஒரு இவங்களுக்கு நிச்சயமா அப்படி ஒரு திட்டம் இருக்கும் ஏன்னா இவங்க திரும்ப திரும்ப பண்றது என்ன எங்களை யாராவது எதிர்த்து பேசுறீங்களா உங்க மேல நாங்க எதையாவது கிளப்பி விடுவோம் அப்படின்னு தான் இவங்களுடைய திட்டம் முகவாக வந்து எத்திக்ஸ் கமிட்டி எத்திக்ஸ்னா என்னன்னு டிஃபைன் பண்ணாத நேரத்துல எத்திக்ஸ் கமிட்டி இவங்க எத்திக்ஸ மீட் அவங்களுக்கு பதவி இதை விட ஜனநாயகத்தை கீழ்ப்படுத்துறது என்ன இருக்க முடியும் அதே மாதிரிதான் ராஜீவ் இவர விஷயத்துல வந்து கோர்ட் ஏற்கனவே வந்து இவங்களுக்கு ஒரு வழக்குல வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க அடுத்து அந்த வழக்கு வந்து கோர்ட்ல இருக்கு இப்ப என்ன இவங்க வந்து இடிக்கு இது பண்ண பாக்குறாங்க பண்ணுவாங்க அப்போ இதை எதிர்த்தும் மக்கள் மத்தியில் குரல் எழுப்பணும் தங்களுக்கு நேரடியாக பாதிக்கலை அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க இது எப்படி நேரடியா பாதிக்குதுன்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இப்போ இதுல வந்து ஆஸ்திரேலியால வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு விலையில வந்து ஒரு டாலர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு டாலர் விலைக்கு வாங்குவீங்க ஆனா வாங்குறது நேரடியா வாங்க மாட்டீங்க உங்க ஃப்ரெண்டு உங்க கையாளு உங்க பினாமி ஒருத்தர் மூலமா வாங்குவீங்க அது ரெண்டு மூணு பேர்ல கை மாதிரி ஒன் டாலருக்கு வாங்குனோம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு மூணு டாலருக்கு அவர் இன்னொருத்தருக்கு அஞ்சு டாலர் இருப்பாரு அவர் உங்களுக்கு எட்டு டாலர் இருப்பாரு நீங்க ஜனங்கள்ட்ட பத்து டாலர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாட்ட பத்து டாலர் வாங்குவீங்க ஒரு டாலருக்கு வாங்கிட்டு பத்து டாலர் வாங்குவீங்க அல்லது ஏழு டாலர் வாங்குவீங்கன்னு வைங்க இப்ப இவ்வளவு பெரிய பணத்தை கவர்மெண்ட் வந்து கொடுக்கறதுனாலதான் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஜாஸ்தி ஆகுது இதை சொல்லணும் மக்கள்கிட்ட ஏன்னா அவங்களுக்கு நேரடியா பாதிப்பு வந்தா தானே விளங்கும் இன்னொன்னு இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன் நம்ம இதுலயும் சொல்றேன் மத்த விவாதாரங்களையும் சொல்லியிருக்கேன் இதை கையாடுற விதமே செபி கையாண்ட விதமே தப்பு அதாவது முதலீட்டாளர்களுக்கு சிறு முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிற விதத்துல கையாண்டது தப்பு விஷயம் அது இல்ல அது செகண்டரி பிரைமரி என்னன்னா இந்த ஷெல் கம்பெனி மொரிசியஸ்லயும் இதுலயும் வச்சிருந்தாங்களே அந்த ஷெல் கம்பெனிக்கு யார் பணம் போட்டது யாருடைய பணத்தை வச்சு இவங்க இங்க முதலீடு பண்ணாங்க அதான் என்னுடைய ஷேர்ல அதுதான் கேள்வி அந்த கேள்வி எழுப்பப்படவே இல்லை அந்த கேள்வியை எழுப்பணும் இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருது இந்த செபி சேர்மன் மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துருங்கிறதுக்காக நம்ம பேரையும் எழுத்து விட்டுருவாங்கிறதுக்காக இவங்க அந்த கேள்வி எழுப்பாம விட்டாங்களா அந்த சந்தேகம் வரத்தான் செய்யும் அதனால வந்து இன்னைக்கும் நான் சொல்றேன் பொதுநல வழக்கு யாராவது ஒருத்தவங்க போட்டாங்கன்னா இந்த கேள்வியை எழுப்பணும் இதை மட்டும் செபி விசாரிக்கிறதுக்கு நமக்கு நம்பிக்கை இல்லை அரசுடைய நிறுவனங்கள் விசாரிக்க இடிய விசாரிக்கட்டும் ஏன்னா முறைகேடான பணத்தை பத்தி அவங்க விசாரிக்கலாம்ல அப்ப இடிக்கு வந்து விசாரணைக்கு உத்தரவு கொடுங்க இடிக்கு வந்து டைம் பவுண்டா நீ விசாரணை முடிச்சு எனக்கு சுப்ரீம் கோர்ட் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கு ப்ராக்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடணும் அப்பதான் பிரஷர் வரும் இப்போ ராகுல் காந்தி மீது அக்கரை கொண்டவர் தான் அந்த செய்தியை கசிய விட்டுருக்கணும் அந்த மாதிரி தான் அவங்க நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க நான் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு பிறகு என் எனக்கு ஐடி நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு சுப்ரியா சோலே சொல்றாங்க அதுக்கப்புறம் மீண்டும் பெகாசஸ் தொடர்பான புகாரையும் முன்வைக்கிறாங்க சுப்ரியா சுலே வந்து பெகாசஸ் கண்காணிப்புக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறத சரத்பவார் கட்சி தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவு முன்வைக்குது அந்த ஒரு புகாரை மீண்டும் பெகாசஸ் பத்திய ஒரு புகார் இந்த நேரத்துல வெளியில வருது ஐடி நோட்டீஸையும் அவங்க பேச்சுக்கு பிறகு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க போட்டிருக்காங்க அப்படின்னு செய்தி சொல்லுது சார் இந்த டேரிங்காக எதிர்தரப்பே அடிக்கிற பணி அந்த அலை ஓயல அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது இதை பிச்சு பார்க்கும் போது ஆமாம் என்ன சொல்லுதுன்னா இப் யூ ஆர் டேரிங் அல் வி மோர் டேரிங் அப்படி அது அந்த ரெண்டு பேர் டேரிங்காக வர்ற வரைக்கும் ஆமாம் ஆமாம் அந்த ரெண்டு பேர் வருவாங்களாங்கிறது தெரியல அது வேற விஷயம் அது வேற விஷயம் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி சார் திருமாவளவன் உச்ச நீதிமன்ற ஆர்ப்பாட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு அதுல கலந்து கொண்டு பேசும்போது அவர் பேசியதுல கொஞ்சம் விரக்தி இருக்குதா இல்ல யதார்த்தத்தை சொல்றாரா யதார்த்தம் புரியாம அவரை வந்து வீதிக்கு இழுப்பவர்களிடம் அவர் வந்து உண்மையை பேசுகிறாரா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் அதை ஒட்டி வருது அதில் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டில் கட்சிகள் பல கட்சிகள் வந்து வரும் போகும் ஆனா எந்த காலத்திலயும் ஒரு தலித் முதலமைச்சராகவே முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறார் அது இயல்பான யதார்த்தமான ஒரு சூழலை அவர் சொல்றாரா இல்ல அது வந்து தமிழ் சமூகத்தின் மீது அவருடைய விமர்சனமா எப்படி பாக்குறீங்க அத மூணு விஷயம் சொல்லிருக்கார் இந்த மூணுமே சொல்றேன் கிருமி லேயர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு

குறுகிற காலத்துலே மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அந்த இந்த சூழ்நிலை இருக்கிற வரைக்கும் திருமாவளவன் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை அதுதான் உண்மை ஒரு தலித்து வந்து இங்க வந்து முதலமைச்சரா வர முடியாது அப்படிங்கிறது கசப்பான உண்மை அது வெளிப்படையா சொல்லியிருக்கார் சொன்னவர் யாரு அவர் பிறப்பால் தலித்தா இருக்கலாம் ஆனா அவர் வந்து தலித்துகளுக்காக மட்டும் போராடுபவர் இல்லை அவர் வந்து ஏழை எளியவர் எல்லாருக்காகவே போராடுறவர் அது ரொம்ப தெளிவா தன்னுடைய ஆக்ஷன் மூலம் செயல்கள் மூலம் நிரூபிச்சிருக்காரு அவருடைய பார்ட்டியில வந்து தலித்துகள் மட்டும் எம்எல்ஏவா இல்லை அப்ப தன்னுடைய தன்னுடைய பார்ட்டிலேயே வந்து அவர் வந்து தன்னுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்தியிருக்காரு அப்படி நடைமுறைப்படுத்தின ஒருத்தர் தலிதா பிறந்த ஒரே காரணத்தினால ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அவர் உண்மையை தான் சொல்றாரு ஏன் இவர் தலிதா மட்டும் பிறக்காம இருந்திருந்தா இவருடைய கொள்கை பிரகடனம் எப்படி இருக்கோ அதுக்கு இன்னைக்கு இவர் ரொம்ப பெரிய மக்களுடைய ஆதரவு பெற்ற தலைவராக இருந்திருக்க முடியும் இது இது இன்னொரு கசப்பான உண்மை அவர் தலிதா பிறந்தாருங்கிற காரணத்தினாலதான் அவருக்கு உரிய இடம் வந்து தமிழக அரசியல கொடுக்கப்படாம இருக்கு மக்களால் கொடுக்கப்படாமல் இருக்கு அதனால அவர் சொன்னது வந்து விரக்தின்னு மட்டுமில்லை விரக்தியும் இருக்கு நிதர்சனமான உண்மையை விரக்தியோடு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் அது ரொம்ப இன்னொரு விஷயம் கூட இருக்கிறவங்களுக்கே ரொம்ப முக்கியமான செய்தியையும் சொல்றாரு சார் அவர் பிறந்த பிறப்பால் அவரோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சாதிய பார்வையோடு சாதிய உள்நோக்கத்தோடு யாரும் என் பின்னால் வர வேண்டாம் இதை நான் தொண்ணூத்தாறுலயே சொல்லிட்டேன் அப்படின்னு மீண்டும் சொல்றார் அந்த அடிப்படையில் அவர் வந்து பேசல அப்படின்னு சொல்றாரு ஒருவேளை நீங்க சொன்ன சப்கேட்டகரைசேஷனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அகில இந்திய அளவில் பல்வேறு தலித் அமைப்புகள் எடுக்குது ரெண்டு மூணு நிகழ்வுகள் தனித்தனியாக நடக்குது சார் அந்த ஒரு போக்காக நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஊடகவியலாளராக ஊடகராக பார்க்கும்போது ஒரு போக்காக ஒன்று நடக்குது தலித்துகள் எல்லாம் தனியாக நிற்கணும் அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடக்குது ஆங்காங்கே இந்தியாவின் சென்னையில மட்டும் இல்லை இந்தியாவின் பல பகுதிகளில் தனித்தனியாக நிற்கணும் அப்படின்னு சந்திரசேகர ஆசாது முயற்சிகளை பற்றி பேசுகிறார்கள் அதை ஒட்டி இந்த மாதிரி சொல்றாங்க ஒன்று ரெண்டாவது இன்னொரு பக்கம் தனியாக நின்றால் மாயாவதி தோத்து போன மாதிரி பிரகாஷ் அம்பேத்கர் மகாராஷ்டிரால தோத்து போன மாதிரி அந்த இரண்டு பெரிய கூட்டணிகளுக்கு இடையில நம்ம காணாமல் போயிடுவோம் அதனால இரண்டு பக்கத்துல யாராவது ஒரு இடம் சார்ந்து தான் நிற்க வேண்டியது இருக்குங்கிற தியரியும் ஒரு பக்கம் கவுண்டராக ஓடுது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி சிராக் பாஸ்வான் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவோடு இருந்து வெற்றியை பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்தியா கூட்டணியில தன்னை பிணைத்து கொண்டு இங்கு வெற்றியை பெற்றது இந்த இரண்டும் கூட்டணிகளுக்குள்ள இருந்து வெற்றி பெற்ற தலித் கட்சிகளாக இருந்தது ஆக எந்த பக்கத்துல போகணும் அப்படிங்கிறத யாரும் உறுதியா சொல்ல முடியாது இந்தியா கூட்டணியில இருந்தவங்களும் ஜெயிச்சிருக்காங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவங்களும் ஜெயிச்சிருக்காங்க ஆனாலும் பிசிகே மாதிரி மிகச்சிறிய கட்சிகள் தவிர அகில இந்திய அளவில் அறியப்பட்ட பல தலித் கட்சிகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியையே சார்ந்திருக்கின்றன நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படிங்கிற ஒரு யதார்த்தமும் நம்ம முகத்துல அறையுது இந்த பின்னணியில தலித் பாலிடிக்ஸ் பத்தி ஊடகங்கள்ல அதிகமாக கட்டுரைகள் வருது கடைசி வரைக்கும் சார்ந்து இருக்காங்களா தனித்த வல்லமை பெற வேண்டியது திருமாவளவன் உட்பட இப்ப இவர் வந்து வைகோ வந்து கொஞ்ச நேரம் ஆசைப்பட்டாரு அவருக்கு வந்து கொஞ்சம் பலம் வந்தது இது நமக்கு சொல்லி அவருடைய வாக்கு தான் போச்சு விஜயகாந்த் வந்து தனியா ஒரு தொகுதியில வென்றாலும் எல்லா தொகுதியும் சேர்ந்து அவருக்கு வந்து நல்ல ஆதரவு மக்கள் ஆதரவு அடுத்து வந்து அவர் வந்து இன்னும் அதிகமாக தன்னுடைய மக்கள் ஆதரவு பிறக்கினாரு கூட்டணி வச்சுக்கிட்டாரு அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாரு இப்ப இதுல வந்து அந்த காலத்துல வந்து இது ஒண்ணு போட்டிருந்தாங்க உலகின் மிகச்சிறந்த சிறுகதையா தேர்ந்தெடுத்தது என்னன்னா ஒரு பெரிய மீன் வந்து சின்ன மீனை உழுந்து பார்க்கும் சின்ன மீன் வந்து நே நேர்மையாது உனக்கே நேர்மையா இருக்கா நானும் மீன் நீயும் மீன் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சுக்கலாமான்னு கேட்போம் உன்னையே பெரிய மீன் சொல்லும் சிறப்ப நீ என்னை முழுங்கியிரு அப்படிங்க உடனே அது முயற்சி விட்டு முடியலன்னு உடனே சிறப்ப நானே உன்னை முழுகிறேன் சொல்லிட்டு முழுகிட்டு போயிடும் இதுதான் ஒரு சிறந்த சிறுகாதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது அது மட்டும் இதுல இதெல்லாம் நடக்குது ஆனால் திருமாவளவன் இருபது வயதில் ஒருவேளை இருபத்தோரு வயதில் தன்னுடைய அரசியல் இயக்கத்தை துவங்கியிருந்தால் அவர் முப்பது ஆண்டுகள் கூட காத்திருப்பதற்கு ஆயத்தமாக இருந்திருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இன்னைக்கு அவரால் வந்து அப்படி காத்திருக்க முடியாது அவருக்கு அடுத்து வந்தவங்க எப்படி இருக்கு அம்பேத்கருக்கு அடுத்து வந்தவங்களை பற்றி அம்பேத்கர் மனம் கசந்து சில வார்த்தைகள் கூறியிருக்கிறார் சில பேர் பற்றி எல்லாரும் பற்றியும் இல்லை சில பேரை பற்றி அதனால திருமாவளவன் வந்து ஹி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் தி ஜியோ பொலிட்டிக்கல் சோஷியல் ரியாலிட்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு அவருக்கு நல்லா தெரியும் இந்த இதில் தலித்துகளுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் வலிமை இழந்தவர்களுக்கும் குரல் கொடுக்கிறதுக்கு எனக்கு வந்து சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ பிரதிநிதித்துவம் தேவை அது அவருக்கு புரியும் அப்போ ஒரு கூட்டணி தேவைன்னு சொல்லி பொழுது இவங்களுடைய வளர்ச்சி ஓரளவுக்கு மேல இருக்காது இதுதான் உண்மை எல்லா தலித் கட்சிகளுக்கும் இதுதான் எல்லா தலித் கட்சிகளுக்கும் அதுதான் உண்மை சொல்றீங்க தலித் அமைப்புகளுக்குள்ளேயே அரசியல் புரிதல்ல வந்து வேறுபாடு இருக்குது அதிகாரத்தை சார்ந்து இருந்து சில சாதகமான அம்சங்களை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில சில கட்சிகள் இருக்கிறாங்க அவங்க அதிகாரத்தை சார்ந்து இருக்கணும் யாரு ரூலிங் பார்ட்டியா இருந்தாலும் அவங்களோட இணைந்து போயிடணும் அப்படின்ற ஒரு சில கருத்துக்களை அவங்க முன் வைக்கிறாங்க முடியும் யாரும் மெயில் வந்து தானாக இறகு போடாது அப்படிங்கிற தியரியோட சில அமைப்புகள் இருக்காங்க இருக்கிறாங்க அந்த மாதிரி அரசியல் உணர்வுல கட்சிகளுக்கு இடையில ஒரு வேறுபாடு இருக்கு ஏற்ற இறக்கங்கள் ஏற்ற இறக்கங்கள்னா வேற வேற ஒரே கட்சிக்கு ஏற்ற இறக்கம்னு ஆயிடும் வெவ்வேறு படிநிலைகள் இருக்கு கட்சியினுடைய உணர்வு கட்சி தலைமையினுடைய உணர்வு இதையெல்லாம் பார்க்கும்போதும் வெவ்வேறு விதமான அரசியல் புரிதல் அரசியல் உணர்வு இருக்கு அதுவும் இதுல ஒரு ரோல் பிளே பண்ணுதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு அல்லது இருக்கு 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 ஆனா அது அது எப்படி மேற்கொள்ளணும் எனக்கு ஒரு தேர்வு இருக்கு கலெக்டருக்கு வந்து முதல்ல வந்து பிரிட்டிஷ் காலத்துல அவருடைய கடமை என்ன லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் அதுதான் அவருடைய கடமை வேற ஒன்றும் கிடையாது அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாலையும் முதல் பத்து வருஷம் இல்லை பஞ்சாயத்து பெருசா வந்ததுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் அவர் சீஃபா போட்டாங்க அப்போ என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க சார் லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் என்னது ஸ்டேட்டஸ் ஃபோர் மெயின்டெனன்ஸ் பணக்காரன் பணக்காரனாக இருப்பேன் எது தேவையான ஏழை பண்ண மண்டல் ரெண்டு போடு ஒழுங்காக உள்ள வச்சுன்னு மிரட்டு அவன் போயிடுவான் நம்ம வந்து ஆர்டர் மெயின்டெயின் ஆகும் ஆனால் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து என்னது எம்பவர்மெண்ட் ஆஃப் தி பவர் இது ரெண்டு செல்ஃப் கான்ட்ரடிஷனாக இல்லையா ஆமா செல்ஃப் கான்ட்ரடிஷனாக தான் இருந்தது ஆனால் செல்ஃப் கான்ட்ரடிஷன் எப்படி ரிசால்வ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம கலெக்டராக இருக்கும்போது எல்லா என்ஜிஓவும் நமக்கு தெரியும் ஒரு இடத்துல வந்து நிலம் வந்து ஏழை கொடுக்கறதுக்கு வந்து இவங்க அப்ரோஸ் பண்றாங்க அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளே வந்து சொல்லி கொடுப்போம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த என்ஜிஓட்ட நீங்க போராட்டத்தை ஆரம்பிங்க ஆனா போராட்டம் எப்படி இருக்குன்னா டேபிள் சேர்லாம் உடையக்கூடாது எந்த வன்முறை இருக்கூடாது வன்முறை வந்தா நான் உங்களுக்கு உள்ள வச்சிருக்கேன் ஆனால் வன்முறை இல்லாமல் நீங்க போராட்டத்தை ஆரம்பிங்க ஆனா போராட்டம் பெருசா இருக்கணும் ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து போராட்டத்தை நடத்தணும் அவங்க போராட்டம் நடத்தும் போது அந்த இண்டஸ்ட்ரியும் நான் சொல்லுவேன் கொஞ்சமாவது விட்டுக் கொடுக்கணும் சாமி இல்லைன்னா சரி இப்ப அவங்க போராட்டத்தை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா சம்பளம் கொஞ்சம் கூடும் அப்போ என்கிட்ட ஒரு பையன் ரொம்ப ரொம்ப துடிப்பான ஒரு பையன் கேட்டார் ஐஏஎஸ் சார் இது வந்து என்ன சார் இது ரெவல்யூஷனரியா இல்லையே நீங்க சொல்றது படிப்படியா என்னைக்கு போய் சேரும் நானும் தம்பி நம்ம டெமோக்கிரசியில இருக்கோம் நம்ம எவல்யூஷனரியா தான் செய்ய முடியும் இது ரெவல்யூஷனரியா செய்ய முடியாது அப்ப அரசியல் கட்சிகள் வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து ஒரு கூட்டணியில இருந்து சார்ந்து நிக்கிற அதே நேரத்துல இந்த தலித்துகளுக்கோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ ஒரு அநீதி நடக்கும்போது தங்களை சார்ந்த அமைப்புகள் மூலம் போராட்டத்தை ஆரம்பிக்கணும் போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டு ஆளுங்கட்சியில் சொல்லணும் எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் எவ்வளவு எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும் கூட கொஞ்சம் கன்சஷன் கொடுத்தா தான் ஆகும் அப்படி கன்செஷனை வாங்கணும் நான் நினைக்கிறேன் திரும்ப அவ்வளோ நான் சிறப்பாக செய்கிறான்னு நினைக்கிறேன் அந்த கள்ளக்குறிச்சி அது மேலே அவர் வந்து ஆளுங்கட்சிங்கிறதுக்காக உடனடியாக அவங்க சொல்றதுக்குலாம் அவர் தலையாட்டில் எதிர்த்து குரல் எடுப்பதான் செய்கிறார் அந்த குரலுக்கு மரியாதை இருக்கத்தான் செய்யுது செய்யும் உள்ள இந்த திமுகவில் உள்ள செகண்ட் ரைட் லீடர்ஸ் வந்து கோவப்படுவாங்க என்ன நம்ம கூட்டணி பேசுகிறாங்க ஆனால் ஸ்டாலின் வந்து அது மாதிரி கோவப்படுறதை நான் பார்த்ததில்லை அவர் அதை கவனிக்கிறார் நிறைய விஷயங்களை கவனிக்கிறாரு நினைக்கிறேன் சார் ஆமா நிறைய விஷயங்களை கவனிக்கிறேன் நிறைய விஷயங்களை கவனிக்கிறார் சுற்றி நடக்கிறது இவங்க அரசியல் எதிர்த்தரப்பிலருமே கூட அவங்க பேசுவதற்கும் அவருடைய அரசு அரசு மற்றும் கட்சி தலைமை செயல்படுத்துவதற்கும் இடையில பெரிய வேறுபாடு இருக்குது இவங்க சுற்றி சுற்றி இருப்பவர்களை மட்டுமல்ல எனக்கு தெரிஞ்சு சூழ்ந்து இருப்பவர்களையும் தான் கவிக்கிறேன் எல்லாத்தையும் கவனிக்கிறேன் ஓகே சார் நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார் ரொம்ப நன்றி எடுத்தேன் சார் இன்னும் சில செய்திகள் ஆனா இன்னும் பேச முடியல உங்களுக்கு அடுத்த பணியும் இருக்கு அதனால நான் இப்பவே நிறைவு செய்துடுறேன் நாளைக்கு பேசுவோம் வணக்கம் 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 நண்பர்களே உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்